ஹாய், இது பார்வையற்ற பாவை. நான் என்னோட சொந்த அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்ட் ஃபோர், ஓகேவா? இந்த பார்ட் த்ரீயை பார்க்காதவங்க நான் இங்கே என் கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் வந்து அவங்க அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக பேசினோடனே என்னைய மரியாதை இல்லாமல் பேசினோடனே நானும் பேசினேன். அந்த பையன் உடனே பயங்கர டென்ஷன் ஆகிட்டான். டென்ஷன் ஆனோடனே அந்த பொண்ணு, என் ஃப்ரெண்டே நீ இப்படி பேசுறியா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னாங்க. நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னோடனே அவங்க என்ன சொன்னாங்க, அந்த லேடி அந்த பையன்கிட்ட சொல்லி, நீ உடனே வந்து போலீஸுக்கு கால் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், போலீஸ்க்கு எதுக்கு கால் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் என்னோட கேஷ் கவுண்டரில் வந்து ஃபைவ் லேக்ஸ் வச்சுருந்தேன், அதை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் எங்கே ஃபைவ் லேக்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னு. நான் என்னையவே இப்படி பேசுகிறீங்களே, உங்களை நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியல, ரொம்ப பதட்டமாக போச்சு. ஆனால் நம்ம நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம பதட்டப்படவே கூடாது. எப்படி அதை வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம மூளை வந்து கொஞ்சமாதும் நம்ம யோசிக்கணும்னா, நம்ம வந்து மன வலிமை நம்மளுக்கு ஜாஸ்தி இல்லையா? அதனால நான் யோசிச்சு என்ன பண்ணேன்னா, தாராளமாக நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தைரியமாக சொல்லிட்டேன். நான் போலீஸ் வர சொல்கிறேன், உன் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை, நீ எப்படி சர்டிஃபிகேட் வாங்கி நீ பார்லர் நீ வைக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னாங்க. ஓகே பார்த்துக்கலாம், வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். என்ன இவ்வளோ தைரியமாக பேசுகிற அப்படின்னு, போலீஸை நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என்னன்னா, நம்மளுக்கு மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எனக்கு வந்து நான் தப்பு பண்ணலை, அந்த இடத்துல நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ரொம்ப தைரியம் வந்துடுச்சு. நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க தைரியத்தோட பேசணும்னு சொல்லி கேட்டு நான் சொன்னேன், அவங்க வரட்டும், நான் இங்கே நடந்ததெல்லாம் நானும் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்க, ஃபைவ் லேக்ஸ் அடுத்தது நீங்களும் சொல்லுங்க, நானும் சொல்கிறேன், இங்கே அப்படி என்ன நினச்சி நீ பார்த்த அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், உங்களோட ஃபேஷியல் ரூம் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அங்கே என்னென்ன இருந்துச்சு, நான் என்னெல்லாம் நான் தான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்றத நானே எவிடன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பையனை விட்டு அந்த அந்த பொண்ணோட ஃபோனை மொதல் பிடுங்குடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்னேன், நான் சொன்னேன், நீ நீங்கள் எதுக்கு ஃபோனை பிடுங்குறீங்க, இந்தாங்க நானே கொடுக்குறேன், ஏன்னா ஆல்ரெடி என் வீட்டுக்கு நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆக்சுவலாக நான் ஷேர் பண்ணவே கிடையாது, ஆனால் சொல்லிட்டேன். சொன்னோடனே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்ட்ரக் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க அங்கே ஏதோ தப்பு பண்ணுறாங்க தானே, அதனால உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு உடனே வந்து அந்த பையன் சொன்னான், எதுக்கு இந்த பிரச்சனைலாம், ஏன்னா அந்த பையன் பெரிய இடத்து பையன் சொன்னேன்ல, அதனால அந்த பையனை தான் எதுக்கு இந்த பிரச்சனைலாம், உனக்கு பிடிக்காதுன்னா நீ அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே நான் மார்னிங் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு நான் வேணான்னு முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுனதுக்கப்புறம் ஏன் பார்லரில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட இடம் இல்லை, நீங்கள் உடனே இப்பயே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து இதுக்கு மேலே இவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணி நாம் அங்கே ஸ்டே பண்ணால் இன்னும் என்னெல்லாம் எனக்கு ரிஸ்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லை, அந்த ரிஸ்க்லாம் நம்ம எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நானும் உடனே என்னோடய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு வெளியே கிளம்பிட்டேன். நான் வெளியே வரும்போது நைட்டு ஒம்பது மணி.
விருகம்பாக்கம் மெயின் ரோட்டில் நான் நிற்கிறேன். எனக்கு எப்படி போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகணும், என்ன பண்ணணும், எந்த ஐடியாவுமே இல்லை. இதை வந்து என்னால் என் வீட்லேயும் வந்து தைரியமாக வந்து சொல்ல முடியல. ஏன்னா நம்ம பார்லர் வைக்க போகிறோம் அடுத்து அப்படின்னும் போது நம்ம நிறைய வெளியூருக்கெலாம் போக வேண்டியது வரும் இல்லையா? இந்த ஒரு காரணத்தினால நம்மளுக்கு அதெல்லாம் தடையாயிரும்னு சொல்லிட்டு, ஓகே இந்த தடையை வந்து எப்படி உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல நின்று ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் யோசித்தேங்க. யோசித்து நான் ஒரு முடிவு பண்ணேன். அந்த முடிவில் வந்து எனக்கு ஒரு நல்ல உள்ள வந்து, அதுவும் ஒரு பையங்க, நம்ம வந்து இன்னைக்கு ஆண்கள் எல்லாம் தப்பு சொல்கிறோம்ல, அன்னைக்கு ஒரு ஆம்பளை பையன் தாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணான். அதுவும் நைட்டு ஒம்பது மணிக்கு. நான் எப்படி தைரியமாக அந்த பையன் கூட போனேன், அந்த பையன் என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டான், எந்த மாதிரி ஒரு சேஃபான இடத்துல கொண்டு போய் விட்டான்றதை நான் அடுத்து வர வீடியோவில் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி ஷேர் பண்ணுறனால உங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் நம்பிக்கையோடு நான் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.